Guys, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கடைக்கு போயிட்டு மீன் நண்டு எல்லாமே வந்து நான் நேற்று கூட திட்டினேன், எப்பா அப்படி டெய்லி நான்வெஜ்ஜாக சாப்பிட்றியே உனக்கு சலிப்பா இல்லையா அப்படிங்கிறப்ப உங்கள் அண்ணன் ஏதோ ஒரு பழமொழி சொல்லுச்சு, ஏதோ அந்த ஆஸ்பத்திரிக்கு கொடுக்கறதுக்கு நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டுட்டு போகலாமே, வைத்தியனுக்கு கொடுக்கறதுக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னுச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு
அக்கா, வைத்தியனுக்கு கொடுக்கறதுக்கு வாணிவனுக்கு கொடுத்துடலாம்.
வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணிவனுக்கு கொடுத்துடலாமா, நல்லா அவர் பேசிட்டார் பார்த்தீங்களா. அதனால என்னாச்சு அப்படின்னா அவர் பாவம் உங்களுக்கே தெரியும், அவர் நல்லா விரும்பி செய்யக்கூடிய ஒரே செலவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ்ஜு. ஏதோ வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளாக அந்த இது சாப்பிடுவார், அவ்வளோதான். ஏன்னா அவருக்குன்னு ரிலாக்ஸாக வந்து இந்த துணிமணி வாங்கி போட்டுக்க மாட்டார், செருப்பு, ஆடம்பரமான ஒரு விஷயம் இது எதுவுமே வாங்க மாட்டார். அதையும் தாண்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பனியன் சட்டி கூட அவர் வாங்க மாட்டார். நான் தான் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ வண்டி எடுத்து நேரம் அங்கே போகிறாரு. அதனால ஏப்பா நீ 12 மணி வரைக்கும் இங்கேயே ஆட்டிக்கிட்டு இரு. அப்புறம் அதனால வந்து நைட்டு போயிட்டு அவருக்கு இந்த பனியன் சட்டி இதெல்லாம் வந்து நான் தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். ஏன்னா அவர் மனசு வந்து செலவழிக்கிற ஒரே விஷயம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த நான்வெஜ் மட்டும்தான். அப்புறம் அது வந்து அதனால் இன்றைக்கி நாங்கள் அளவாக என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறங்க. என் தங்கச்சிங்க கேட்டாங்க, அக்கா நண்டு எப்படி பார்த்து வாங்குவீங்க, அதே மாதிரி நண்டு கிரேவி எப்படி வைப்பீங்கன்னு எங்களுக்கு வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இன்றைக்கி நான் அளவாக தான் வாங்குவேன். இன்றைக்கி நான் எப்படி அளவாக வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இப்படி அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அவர் அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்டா மட்டும்தான் நல்லா அவர் மைண்ட் ரிலாக்ஸே வந்து சாப்பிட்ற விஷயம் தான். அதனால் யார் கண்ணு வச்சு யாரும் வருத்தம்லாம் பற்றாதீங்க. இன்றைக்கி நான் என்ன அளவாக நான் இப்போ கூட போகிறேன் அப்படின்னா அளவாக தான் வாங்குவேன். அவர் போய் வாங்கிட்டு வந்தால் சாப்பிடவே முடியாது, ஏதோ கண் திருஷ்டி மாதிரி ஆகி போயிருங்கனால நான் ரெகுலராக வாங்குற கடை எந்த கடை, நாங்கள் திருநகரில் வந்து ரெகுலராக வாங்குற கடை ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராக கிடைக்கும் அப்படிங்கிறத திருநகர் 1வது ஸ்டாப்பில் அந்த கடையை வந்து நான் ஃபேஸ்புக்கில் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். எல்லாரும் அந்த நம்பரை நோட் பண்ணி நீங்களும் மீன் வாங்க போய்க்கோங்க. இன்றைக்கி நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். காலையிலே பாருங்கள், புளி கொஞ்சம் ஊற போட்டுட்டேன். காலையிலே போட்டேன், எந்திரிச்சிட்டு மீன் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே போட்டேன். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு சலிக்காத ஒரே விஷயம் மீன் குழம்பு மட்டும். நேற்று கூட பாருங்கள் ரசம் கேட்டாரேன்னு சொல்லி ரசம் வச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து பாருங்கள் நிறைய பேர் வந்து தெரியாது, அந்த எண்ணெய் வாங்கி இந்த பாருங்க கிடக்குதா, அதை வச்சு தாங்க நேற்று ரசம் வச்சேன். ஆனால் பரவாயில்ல, இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக கிடந்துச்சு. இந்த நேற்று வச்ச குடல் குழம்பு கொஞ்சம் இருக்கா, இருங்க கேமரா தொடச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாத்திரம் கிடக்கு பாருங்க. நான் என்ன பாத்திரம் மட்டும் கழுவலை, மற்ற வேலை எல்லாம் முடிச்சிட்டேன். வீடு கூட்டி துணியெல்லாம் மிஷினில் போட்டு துவைச்சாச்சு. இது வந்து எங்களோட கிச்சன், இன்னும் எதுவும் பண்ணலை, வெங்காயம் நறுக்க போகிறேன். இது வந்து பாருங்க வெள்ளை மீன், ஐயோ இது பேர் மறந்து போயிட்டேனே, இது என்ன மீன் சொல்லுங்கடி பிள்ளைகளா. அடுத்து வந்து பாருங்க ஒரு மூணே மூணு நண்டு வாங்கி வெட்டி உப்பு மஞ்சத்தூள் போட்டு பெசரி அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சீலா மீன், சரியா 1300 ரூபாயா ஒரு கிலோ. இது வந்து பொரிக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன், அளவாக இருக்கும் பாருங்க. இதில் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்குதுல்ல, இதெல்லாம் வந்து இந்த மீன் குழம்புல போடுறேன். இதுல இருந்து ஒரு 2 துண்டு இந்த இதில் வந்து என்ன பண்ணுவேன்னா அப்படி குண்டு குண்டாக இருக்குதா இதை எடுத்துருவாங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுவேன், அதை பொரிக்க போட்டுருவேன். அப்போ இதை என்ன பண்ணுவேன் அப்படின்னா 2 துண்டு வறுக்கிறதுக்கு இப்படி இதை இப்படி சேர்த்துவேன். இப்படி மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து சேர்த்து வைப்பேன். இதை எதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கழுவ மாட்டேன், சரியா. உப்பை போட்டு அப்படியே பெசரி வச்சிருவேன். இந்த பாருங்க ஏன்னா அப்படியே தொட்டுட்டு போகிறேன் நினைக்கிறேன். இந்த பாருங்கள் கல்லுப்பு, இதுலேயும் கல்லுப்பு போடுறதுன்னா அப்படியே போட்டு அப்படியே ஒன்று ரெண்டாக பெசரிடுவேன். இதில் பாருங்கள் மஞ்சத்தூள் இதுவும் போட்டிருக்கேன். இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாருங்கள் மாங்காய் 70 ரூபாய் 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவார். அதே மாதிரி ஒரிஜினல் செக்கு கடலெண்ணெய் நான் ரெகுலராக வாங்குறத அந்த அண்ணன்கிட்ட வீடியோ எடுக்கிறேன்னே, இல்லைக்கா வேணாக்கா அப்படின்ட்டாரு. சரி போங்க நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதாவது ரொம்ப அந்த பந்தா கட்டுறவங்களெல்லாம் நான் இன்றைக்கி சீந்த மாட்டேன். இது வந்து ஒரிஜினல் செக்கு கடலெண்ணெய், ஏன்னா அவர்கிட்ட தான் பியூராக கிடைக்குங்கனால இது ஒரிஜினல் செக்கு கடலெண்ணெய், இது ஒரிஜினல் பியூர் நல்லெண்ணெய். சரியா? அந்த கடையை விட்டு வேறு எங்கேயுமே நான் வாங்க மாட்டேன். இப்போ வந்து பாருங்கள் வெங்காயம், இதுதாங்க நான் வந்து நெல்பேட்டையில் வாங்கினேன். சும்மா முத்து முத்தாக இருக்குது பாருங்கள் வெங்காயம். இப்போ உட்காந்து உரிச்சிட்டு இப்போ நான் வந்து நண்டு கிரேவி எப்படி செய்யறது அப்படிங்கிறத காட்டுறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாத்திரம்லாம் கிடக்குது. நான் மலை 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 மலைன்னு வேலை பார்த்துறேன். கரெக்டாக இப்போ மணி எத்தனை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், இருங்க. கரெக்டாக மணி வந்து 10:45 11 மணி ஆக போகுது. இப்போ ஒரு மணிக்குள்ளே நான் ஒரு ஆளாக சிங்கிளாக நான் வந்து சமைச்சிருவேன். சரியா? இப்போ அருவாமனையில் தான் உட்காந்து நான் வெங்காயம் நறுக்க போகிறேன். ஏன்னா அருவாமனையில் நறுக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாக நான் வந்து நறுக்கிடுவேன். ஓகே, இப்போ நான் நண்டு கிரேவி செஞ்சுக்கிறது எப்படி, மீன் வறுவலுக்கு மசால் போடுறது எப்படி, மீன் குழம்பு சிம்பிளாக எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத எல்லாத்தையும் உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நான் அந்த வெங்காயம்லாம் உரிச்சு தக்காளியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன், பாத்திரத்தையும் கழுவுறேன். ஓகே, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் ஆவலோட எதிர்பார்த்த உங்கள் சிக்காண்ணனுக்கு வந்து உங்கள் சிக்கா மாமாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ரொம்ப சூப்பராக டெய்லி வந்து ரசித்து டெய்லி மீன் குழம்பு வச்சா கொடுத்தா கூட சாப்பிடும். இந்த மீன் குழம்பை கண்டிப்பாக எனக்கு எடுக்கலாம்னு பார்த்தேன், என்னால் எடுக்க முடியல. அதனால் இன்னொரு நாளைக்கு வந்து நான் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், மாங்காய்லாம் அப்படியே கரைஞ்சும் கரையாமையும் வெடிச்சு வெடிச்சு நிற்கிதாங்க பாருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இது என்ன மீன், ஊளி மீனா எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்கள் மீன் குழம்பு. அது என்னமோ தெரில, மீன் குழம்புல வந்து நான் வைக்கிற மீன் குழம்புக்கு வந்து உங்கள் அண்ணன் ரொம்ப அடிக்ட் ஆயிடுச்சு. பேசும்போது நாக்கில் எச்சி ஊற்றுது பாருங்க. சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் நண்டு எதுவுமே பண்ணலை, அப்படியே வச்சிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் இந்த மீனை பாருங்க, மசாலா போட்டு அப்படியே பிரட்டி வச்சிருக்கேன் பாருங்க. தெரியுதா? நான் இதை அப்போவே பிரட்டி வச்சுட்டேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்பப்போ குலுக்கி விட்டிங்கன்னா தான் அந்த உப்பு அந்த மசாலா எல்லாமே சாரும். நான் அப்படி குலுக்கி குலுக்கி வச்சிருவேன், குலுக்க வர மாட்டேங்குது. ஓகே, இப்போ அடுத்து வந்து நீங்கள் கேட்ட நண்டு, இந்த பாருங்கள் நண்டு நான் எதுவும் செய்யலை. சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சிருக்கேன், இதை நான் அளந்து காட்டுறேன். தக்காளி இல்லை, அதனால் இப்போ தான் கடையில் போய் தக்காளி வெட்டுறேன். இப்போது கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இது என் தங்கச்சிகளுக்காக, ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டீங்க, அக்கா அந்த நண்டு கிரேவி நண்டு கிரேவின்னு சொன்னீங்க. பக்கத்தில் வாங்க, நான் அந்த நண்டு கிரேவியை எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். இது சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நண்டு இருக்குதுயா. இப்போ மீன் குழம்பு தூக்கி அந்த ஓரமாக வைக்கணும். சரி, இதை வந்து நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன நான் அரைக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து நான் காட்டிடுறேன். இது வந்து நம்ம தனியாக வச்சுருவோம், அது வாட்டுக்கு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ அரைச்சி வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் போட்டுருவோம். ஒரு சின்ன கிண்ணி எடுக்கிறேன் உங்களுக்காக, அகலமான ஒரு தட்டு கூட எடுத்துக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால அகலமான ஒரு தட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து சின்ன மிக்சி ஜார் இருங்க எடுத்துட்டு வரேன்.
டே மீன் குழம்பை பார்த்தாலே நாக்கை எச்சி விடுது. ரைட், இப்போ இதை வந்து நான் எப்படி அளவு சொல்கிறேன் அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி பவுல் இருக்கும். அதாவது ஒரு 3 to 4 நண்டு, இது 4 நண்டு ஒரு 3/4 கிலோ அந்த மாதிரி இருங்க. ஸ்டாண்டை கொஞ்சம் ஏற்றி விட்டுக்கிறேன், ரொம்ப குட்டையாக இருக்குது. வளர்த்தி தான் இருந்தாலும் கொஞ்சம் அப்படி இருக்குது. இது வந்து ஒரு 4 நண்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டனால இப்படி இருக்குது. சரியா? இப்படியே போட்டு வச்சுருங்க. இது இப்போதைக்கு கழுவாதீங்க, அதை வாட்டுக்கு அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுல் நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுக்காக தான் நான் திருப்பி நண்டு கிரேவி வந்து செய்யறதுக்காக நான் காட்டுறேன். சரியா? நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்துலேயே அரை பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி வச்சிருக்கேன் தாளிக்கிறதுக்காக. இப்போ இந்த பவுலில் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது வந்து கம்மி தான், 3/4 கிலோ தான் நண்டு. இந்த பாருங்க, கரெக்டாக தலை தட்டுற அளவுக்கு ஒரு சின்ன வெங்காயம். இது வந்து இந்த மிக்சி ஜார் போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு 5-6 6-7 பல்லு பூண்டு, இஞ்சி இதுவே கொஞ்சம் ஜாஸ்தி தான், சரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இந்த பாருங்க, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு 3 இஞ்சி, 3 துண்டு, 3 சைஸு, சரி வாய் உலருது. இந்த பாருங்க, 3 இன்ச்சு கேப், இந்த அளவுக்கு தான் வந்து இஞ்சி இருக்கணும். சரியா? உங்களுக்கு கை வச்சிங்கன்னா இந்த 3 இன்ச்சு கேப்பு. அதனால இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை பார்த்துட்டு இந்த பூண்டும் இந்த இஞ்சியும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிளகு சீரகமெல்லாம் சேர்க்க போகிறோம், அதனால ரொம்ப எரிச்சல் வந்துடும். அதனால கொஞ்சம் பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு சாப்பாடு வைக்கணும். மணி இப்போ நான் ஃபோன் வேறு பேசிட்டு இருந்தேன், அதனால சமைக்கல. கொஞ்சம் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருச்சான்னு இப்படி ஸ்பூனில் பார்த்துக்கலாம். கையெல்லாம் போடாதீங்க, கெட்டு போயிடும். இந்த பாருங்க, ஏன்னா இந்த இஞ்சி வந்து அரைக்காது. ஓகே, அப்படியே இஞ்சி அரைக்காமல் இருந்தாலும் கூட எடுத்து தனியாக வைங்க. நம்ம தக்காளி போடுவோம்ல, இந்த பேஸ்ட்டோட அரைச்சிக்கோ, ஏன்னா ஒன்று ஒன்று அரைக்காது. அதனால ஸ்பூனை வச்சு நம்ம தொலாவி பார்க்கணும். சரி ரைட். இப்போ இந்த வெங்காய பேஸ்ட், ஓகே. இப்போ இந்த வெங்காய பேஸ்ட் போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி. நான் ஒரு 2 தக்காளி 3 தக்காளி போட்டுக்கிறேன். பாருங்க, குட்டியாக இருக்குது, அதனால 3 தக்காளி போட்டுக்கிறேன். இதெல்லாம் வந்து மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா கிரேவி ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக வந்து இருக்கும். இப்படி 1 2 நறுக்கிக்கோங்க. போட்டுட்டு என்னது இந்த அரைக்காமல் இருக்கிறது இந்த இஞ்சி பூண்டு, இதில் வந்து நீங்கள் தண்ணி சேர்க்கணும் இல்லை, ஆல்ரெடி தக்காளிலே தண்ணி இருக்கும்.
மேலே அடிச்சு வர பார்த்துருச்சு, அதனால டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பேஸ்ட் இதை அடிச்சது வந்து நம்ம தனியாக வச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை தக்காளி, சும்மா பேருக்கு, சரியா? ஒரு அரை தக்காளியோ இல்லை ஒரு தக்காளியோ நீள நீளமாக நறுக்கிக்கலாம், இங்கே வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த மீன் குழம்பு வந்து வேறு பாத்திரம் மாற்றணும். ஏன்னா வேறு பெரிய கடாய் இல்லை, அது சில்வர் கடாய் தான் இருக்குது. நான் வந்து வேறு கடாயில் மாற்றிட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், இருந்தாலும் பரவாயில்ல பாருங்க, சரியா? கையோட கையோட எல்லா பாத்திரத்தையுமே வந்து கழுவி வச்சுருங்க. நான் எப்போவுமே கையோட எல்லாத்தையுமே கழுவி வச்சுருவேன். ஆஹா, வரமிளகா இல்லையே, வரமிளகா வாங்க மறந்துட்டேன். சரி பரவாயில்ல, பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகாய் வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்காக எதுவும் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம், இருக்கிறத வச்சு போட்டுக்கலாம். வரமிளகா போடும்போது உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு மேக்ஸிமம். ஏக்கா
மீன் சிலேபி மீன் பெருசு பெருசாக இருக்கு, வாங்குறியா?
இப்போதான் நான் வாங்கிட்டு வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போதான் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
உயிரோட இருக்கு.
ஐயோ வேஸ்ட்டாக போயிருந்தாக்கா. இந்த மீன் குழம்பு வச்சுட்டு மீன் மசாலா போட்டு தான் நண்டு செய்ய போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா வரமிளகா தான் 100% போடணும், சரியா? ஆனால் நான் வந்து பச்சை மிளகா போடுறேன். ஏன் அப்படின்னா இல்லாத பட்சத்துக்கு பச்சை மிளகா, சரியா? இதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க, சுத்தமான கடலை எண்ணெய், சிக்கில் ஆட்டின கடலை எண்ணெய். எண்ணெய் வந்து நிறையா தேவைப்படுங்க. உடனே சொல்லாதீங்க நான் ஐயோ எண்ணெய் எண்ணெய் கூட்டானு, அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும், சரிங்களா? எண்ணெய்க்கு நண்டுக்கு எப்போவுமே எண்ணெய் நிறையா தேவைப்படும். நான் ஒரு 100 எண்ணெய் ஊற்றிருக்கேன். இன்னைக்கு சாப்பிட்றத விட நாளைக்கு காலையில் சாப்பிட்டு பாருங்க, எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. இப்படி ஒரு நண்டு கிரேவியே நீங்கள் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, அப்படி இருக்கும். சோம்பு தாங்க நான் மேக்ஸிமம் சேர்ப்பேன், போடணும்னு அவசியம் இல்லை, சும்மா பேருக்கு ரெண்டே ரெண்டு சோம்பு நல்லா வெடிக்கட்டும். இது மல்லித்தலை கொஞ்சம் பிச்சு அலசி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் கழுவி ஊற்றணும், சரிங்களா? நல்லா சட சடன்னு வெடிச்சு வரட்டும். ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு பொன்னிறமாக வந்திருக்கு. நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், அரை வெங்காயம் இதை உதுத்து விட்டு போட்டுருங்க. சும்மா எல்லாமே எண்ணெயில் வதக்கிறத பொறுத்து தான் நமக்கு இருக்குது, சரியா? இப்போ ஒரு தக்காளி, சின்ன தக்காளி, ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகாய் வதக்கி விட்டு நான் லேசாக சால்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்பேன். இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்பேன், ரொம்ப சேர்க்க மாட்டேன்.
இது வந்து ஆப்பிள் தக்காளி, அதனால சட்டுன்னு வந்து வதங்காது. இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்க விடுங்க. கையோட இந்த பொருளெல்லாம் கழுவி கழுவி நீங்கள் கூடையில போட்டுங்க. நான் அடுத்து சாப்பாடு வைக்கணும், சின்ன குக்கரில் வச்சுருவேன். ஏன்னா நீங்கள் பானை சோறு வைக்கலை. இதுக்கு வந்து தேவை நம்ம என்னென்ன போடுறோம்னா குழம்பு தூள், ஆச்சி குழம்பு தூள். நான் இது ஒரு பவுலில் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அது பாட்டுக்கு மெதுவாக வதங்கட்டும், சரியா? அதுக்குள்ளே வந்து நம்ம என்னென்ன மசாலா சேர்க்குறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். உங்களுக்கு தெரியுதா? இப்படி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு பவுல் நான் யூஸ் பண்ணுற ஸ்பூனு இதோ இந்த ஸ்பூனு. இதில் வந்து கரெக்டாக நண்டை பார்த்துக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன், ஒரு 3 ஸ்பூன் மிளகு சீரகம். இருங்க வரேன். இந்த ஸ்பூனே நான் எடுத்துக்கிறேன், சரியா? அப்போ தான் உங்களுக்கு அளவு தெரியும். மிளகு சீரகம் தான் வந்து நண்டு கிரேவிக்கு வந்து ரொம்ப ஹைலைட்டானது. இந்த பாருங்க, 1. ஏன்னா அந்த மூக்கில் இருக்க சளியெல்லாம் எடுத்துட்டு வந்துடும். மிளகு சீரகம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா. கரம் மசாலா தெரியுதா? சக்தி கரம் மசாலா. இதை வந்து தலையை தட்டுற மாதிரி ஒரு ஸ்பூன் பாருங்க, ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் நான் சும்மாவே போடுவேன், உங்களுக்காக தான் ஸ்பூனில் போடுறேன். மல்லித்தூள் 1, 2. இது வந்து சாதாரண குழம்பு தூள் தான், சும்மா காரத்துக்கு. அதனால தான் மிளகு சீரகத்தை நான் குறைச்சேன். நான் கொஞ்சம் காரமாக தான் சாப்பிடுவோம், நார்மல் காரம் போடணும். 1, வர மிளகாத்தூள காரம் இல்லாத ஒரு 1.5 ஸ்பூன், அவ்வளோதாங்க. இதுதாங்க நண்டுக்கு போடுற மசாலா, வேறு எதுவுமே கிடையாது, சரியா? இப்போ பாருங்க, நல்லா அந்த மசாலா சேர்க்கறதுக்குள்ளேயே வதங்கிடுச்சா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் வதக்குறேன்னு பாருங்க. இந்த அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட், இது எல்லாத்தையும் கழுவி தண்ணி எடுக்கணும் நம்ம, அதனால் இது சேர்த்துக்கிறோம். பார்த்துக்கோங்க, இந்த பச்சை வர போகிற மாதிரி நம்ம வதக்கணும். இந்த மசாலா காஷ்மீர் சில்லியும் நீங்கள் போடலாம், அது வந்து கலர் வேணால் கொடுக்கும், சரியா? நம்ம வேணால் அந்த கலருக்காக வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப காரமாக போச்சுன்னா போச்சு, வேஸ்ட்டாக போயிடும், சரியா? கலருக்காக வேணால் கொஞ்சமாக ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம், சும்மா. போதும் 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 போதும். இப்போ பாருங்க, நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு சொல்லுவேன் தெரியுங்களா? அந்த பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அப்பா இதெல்லாம் போட்டவொடனே பாருங்கள், உங்களுக்காக நான் கையிலே இப்படி பிடிச்சி எல்லாத்தையும் காட்டுறேன். இந்த ஓரளவு எண்ணெய் பிரிஞ்சு வருதா? அடுத்து தக்காளி பேஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் கையில் வலிச்சு விட்டுருங்க. இப்போ இதையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், சரியா? அப்படியே இருக்கட்டும். இப்போ இது எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும், நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சொம்பில் தண்ணி எடுத்து இந்த இந்த வெங்காயம் அரைச்சி இப்போ இது பண்ணல அந்த பாத்திரம், இந்த தக்காளி அரைச்ச அந்த பேஸ்ட்டு நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க, சரியா? தக்காளி அரைச்ச பேஸ்ட் மிக்சி பாருங்களேன், சல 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 சலன்னு வருது பாருங்க. இதில் மல்லித்தலை முன்கூட்டியே வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை கடைசியாக வேணாலும் போடலாம், அது உங்கள் விருப்பம் தான். கருவேப்பிலை போடணும், இந்த நாங்கள் போடுறேன் லாஸ்ட் பாருங்க. போட்டு ஒரு 2 நிமிஷம் இப்படி வச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். கொதிக்குதா? சல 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 சலன்னு கொதிக்குதா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த மசால் எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. இப்போ இந்த கலரை பாருங்கள், அப்படியே கிண்டும் போது உங்களுக்கே நாக்கில் எச்சி ஊறும். அப்படியே இது 2 நிமிஷம் சிம்மாக வச்சிடணும். நான் அடுப்பு எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு இதுவே எண்ணெய் பத்தாது, தெரியுதா உங்களுக்கு? எண்ணெய் பத்தாது, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். இதுக்கே எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறேன் பார்த்தீங்களா? அப்போ தான் டேஸ்ட். இந்த பாருங்க, வாங்கிட்டு வந்த எண்ணெய், அதுக்குள்ளே மீன் குழம்பு நண்டு கிரேவிக்குமே இவ்வளோ எண்ணெய். அதனால தான் எண்ணெய் அதிகமாக, நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்க்குறீங்க கொலஸ்ட்ரால் அந்த டேஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல. டெய்லி நான்வெஜ் உங்கள் அண்ணன் கேட்குது, நான் சமைச்சு தரேன். சமையல் அடிச்சுக்க சூர்யா ஆள் இல்லை அப்படிங்கும்போது எனக்கு எண்ணெய் இல்லாமலாம் சமைக்க தெரியாதுயா. எந்த அளவுக்கு எண்ணெய் டேஸ்ட்டாக ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு இந்த மசாலாலாம் நல்லா கிரேவியவே பாருங்க. நண்டே போடலை. கலரை பார்த்தா எப்படி இருக்கு? இதில் நீங்கள் அப்படியே கூட சிக்கன் கூட போட்டு தண்ணி ஊற்றி கூட அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கலாம். எதை வேணாலும் நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இது ஒரு மசால் கிரேவி, அவ்வளோதான். இப்படி இருக்கா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிடுவோம். இப்போ நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. நல்லா சூப்பராக பார்த்துக்கோங்க, சூப்பரான ஒரு இது. இப்போ இந்த தட்டெல்லாம் கழுவி எவ்வளோ தண்ணி தேவையோ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிங்கனாலும் வத்த ரொம்ப நேரம் ஆகும். இப்போ இதில் இன்னும் நம்ம உப்பு போடணும், இனிமேல் தான் உப்பு போடணும். கலரை பாருயா, கலரை பாருய்யா, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல ஐயா. எனக்கு ப்ராயர்லாம் செய்ய தெரியாது. எனக்கு ஒன்லி இந்த நண்டு, மீன் குழம்பு, மீன் வறுவல் இதெல்லாம் நல்லா செய்வேன். சுத்தமாக உப்பு இல்லை, சப்புன்னு இருக்கு. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த கிரேவியை மட்டும் பாருங்களேன். இந்த கிரேவியை பார்த்தாலே இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாட்டுக்கோழி இருக்குல்ல, சாரி பிராயர் கோழி சிக்கன், அதை வாங்கிட்டு வந்து கழுவி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே வத்த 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 டேஸ்ட்டாக இருக்கும். இதே பக்குவத்தில் இன்னொரு நாளைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, உங்களுக்காக குழம்புத்தூள் போட்டேன்னா அந்த குழம்புத்தூள் இல்லாமல் சிக்கன் மசாலா அது போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு சிக்கன் அதை அப்படியே நல்லா வத்தி அது வேகிற மாதிரி உங்களுக்காக நான் ஒரு நாளைக்கு தம்பிங்க வரவட்டி பிராயர் கோழி செஞ்சு காட்டுறேன். ஏன்னா நான் பிராயர் கோழி சாப்பிட மாட்டேன், அதனால. ஓகே, இப்போ இது இப்படியே இருக்கட்டும், இருங்க அடுத்து காட்டுறேன். இப்போ வந்து பாருங்க, கிரேவி நல்லா சல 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 சலன்னு கொதிக்குதா? இங்கே பாருங்க, நல்லா கொதிக்குதா? இந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நண்டு பாருங்க கழுவி வச்சிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டனால கொஞ்சம் ஒட்டி இருக்கு, அதனால பயப்படாதீங்க. ஒரு 3 கழுவு 4 கழுவு அப்படியே போட்டு இது அடுப்பை ரொம்ப எக்ஸ்ட்ரா வச்சிடக்கூடாது, கொஞ்சம் சிம் பண்ணி வைக்கணும். பாருங்க, இதை என்ன பண்ணுறீங்க, ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வத்த விடணும். வத்த விட்டுட்டு இறக்கி அப்படியே சாப்பாடு ரசமும் இருக்குதுங்க. அதுக்கு இதுக்கு தோதா நண்டு கிரேவி வேணால் நண்டு கிரேவி வச்சு ரசம் இருக்குது, இல்லை மீன் குழம்பு இருக்குது, இப்போ மீன் வறுவல். சரியா? உங்கள் அண்ணன் என்ன வரல, வர்றப்ப தான் நான் வறுப்பேன். சரியா? இப்போ இதை நல்லா வத்தி வத்தி வந்து உங்களுக்கு எந்த பக்குவம் வேணுமோ அந்த பக்குவத்துக்கு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ முடிஞ்ச அளவுக்கு வத்தி ஆஃப் ஆகிறனா இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், பரவாயில்ல. அது வத்தி கூட நான் எந்த பக்குவத்தில் இது வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இது பண்ணிங்கன்னா சாப்பாடில் கூட சாப்பிடலாம். இல்லைக்கா எனக்கு கிரேவி மாதிரி வேணுக்கானா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வத்த விடுங்க. இதுக்கு மேலே சிம்பிளாக என்னால் சொல்லித்தர முடியாது பிள்ளைகளா. நான் நிறைய வாட்டி சொன்னேன், நீங்கள் அக்கா புரியல புரியல நீங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப சிம்பிள். சரியா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு இது. இந்த பாருங்க மீன் குழம்பு உண்மையாலே எனக்கே பார்த்தாலே எச்சி ஊறுதுடா. இருடா காட்டுறேன் பாருங்கடா. சும்மா கலரை பார்த்தாலே திரைக்கு காஷ்மீர் போடலை, நார்மல் மிளகாத்தூள் தான் போட்டேன். எப்படி இருக்கு? செம்மையாக இருக்க சார். எப்படி இருக்குது பாருங்க. எச்சி ஊற்றுதா? ஊற்று ஊற்று ஊற்று. இப்போ நண்டும் இங்கே கொதிக்கிச்சுட்டு இருக்கேன், அதுவும் நல்லா கொதிக்குது பாருங்க. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா மெதுவாக அடுப்பு ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது, நான் வேகமாக வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க. இதை அப்படியே கம்மி பண்ணி வச்சுருவோம். சரியா? உங்களுக்கு 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணுறது, 15 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணுறது, உங்களுக்கு எந்த அளவுக்கு ட்ரை தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் அப்போ ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இன்றைக்கி மீன் வறுவல், மீன் குழம்பு, நண்டு கிரேவி, சாப்பாடு எல்லாமே எவ்வளோ நேரத்தில் சமைச்சேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். மணி எத்தனை? 12:15. இதில் ஒரு எத்தனை மணிக்கு வந்தேன்? 11 மணிக்கு செஞ்சேன். ஒரு மணி நேரத்தில் சமைச்சு முடிச்சிட்டேன். ஒரு 20 நிமிஷம் ஃபோன் பேசினேன், அதனால் கொஞ்சம் வேஸ்ட் ஆகி போச்சு. ஓகே, நீங்களும் இதே மாதிரி நண்டு கிரேவி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு சைவம்லாம் என்னை சமைக்க சொல்லி கேட்காதீங்க, எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஓகே ரைட், எல்லாருக்கும் பாய்.